வீடு வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த செல்ஃப் அடிக்கிற வேலையே கிடையாது. எல்லா ரூம்லேயும் நாங்கள் வந்து வீட்டோடைய மேப் வந்து நான் இந்த ரெண்டு சைடு இங்கேயும் இங்கேயும் போடுறேன் பாருங்கள். ரூமோடைய டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்கும். என்னென்ன ஒரு அஞ்சாறு பேர் பக்கம் வந்து நேர்லேயுமே பார்த்துட்டாங்க. நான் கூட நே ஒரு ரெண்டு பேர் பேங்க் ஆஃபீஸரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு அண்ணனும் ஒரு அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்க வீடெல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. இது வந்து அம்மா அப்பாவோடைய ரூமு, இதுக்குமே இருக்கும். இது வந்து ரூம் காமிக்கிறேன் பாருங்க. பாத்ரூம் தான் எல்லாமே. பக்கெட்டை கண்டுக்காதீங்க, அதாவது காலி பண்ணதுனால ஒரு டெம்பரரியாக வச்சுருக்கோம். எல்லாம் பாருங்க, பைப் எல்லாமே வந்து குவாலிட்டியான ஜாகுவார் பைப்பு. நான் மம்மி பாய் காலை வணக்கம்.
ஓ ஓய்
என்ன வேலை ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாக்கண்ணே, கரண்ட் இப்போ தான் போச்சு.
கரண்ட் இல்லையா? சரிம்மா, இங்கே பாரு, உனக்காக ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பாவக்காய் அங்கே நம்ம வீட்டில் மரத்தில் இருந்தது.
ஆமாம் ஆமாம். ம் நேற்று.
எப்போ இருந்தீங்க? திரண்டுக்குச்சா இருக்குது.
சரி, அப்படியே வந்து எடுத்துக்கிறியம்மா? சரி இந்தாம்மா, தூக்கிடுவியா?
தூக்கி அங்கே வைப்பேன். ஆ தூக்க முடியாது.
ம் வை வை, நான் எடுத்துருக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
இன்னும் ரெண்டு காய். அது என்ன பழம்?
அதுவும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, அது என்னன்னு தெரில.
இதுதானா?
இதே தான்.
சரி சரி.
அம்மே கரண்ட் வந்துருச்சு.
கரண்ட் சரி, கொஞ்சம் மறுநாள் சமைக்கிற வேலை தான் ஆரம்பிக்கிறோம்.
இன்னைக்கு என்ன சமையல்மா?
நீ சமையலாகண்ணே. முள்ளங்கி சட்னியும் ம் சூப்பராக இருக்கும்.
முள்ளங்கில சட்னியா?
முள்ளங்கி சட்னியும் கொத்தரங்காய் பொரியலும் தான் செய்ய போகிறேன்.
சரிம்மா, ஓகே. முள்ளங்கி சட்னி பாப்போம் எப்படி வருதுன்னு.
நல்லா வரும். எப்போ பார்த்தா கெஸ்ட்டாக நம்ம வந்து முள்ளங்கி போடுறோம்.
ஓகே.
அதுதான் இதுதான் நீர் சத்தானது கண்ணே. சும்மா நம்ம வந்து பருப்புலையே போட்டாலுமே சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிவிட்டு சட்னி ஆட்டோம்னா அந்த வாசனை தெரியாது, நம்ம பாட்டு உள்ளே போயிடும். அதுக்கோசரம் தான் முள்ளங்கி சட்னி. தெரிஞ்சாக்கா அஞ்சு ரூபாய்க்கு கேட்பாரு, நாலு காய் கொடுத்துட்டு போயிடுச்சு.
அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோவா?
ஆ ஊருக்குள்ளேயே கொண்டு வந்து ஒரு அக்கா.
பரவாயில்லையே.
புதினா அஞ்சு ரூபா, முள்ளங்கி அஞ்சு ரூபா.
இது கீரை?
கீரை இன்னைக்கு கோயில் பக்கம் வாங்கினது பத்து ரூபா.
ம் பரவாயில்ல.
செங்கீரை செங்கீரைலாம் சேர்த்துணும். எனக்கு செங்கீரைனா பிடிக்கும். அதான் இது பத்து ரூபா. நீங்களாம் பழந்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு பாரு, இன்றைக்கெல்லாம் பழமாக ஆப்பிள் வந்து நூற்றி எழுபது.
நூற்றி எழுபதா?
ஆமாம்.
ம் பரவாயில்ல.
கொய்யா ஐம்பது.
ம்
இதில் ஒருத்தர்கிட்ட இது வந்து முப்பது ரூபா.
ஓகேம்மா.
ரஸ்தாளி தக்காளி பழம் வந்து இருபது ரூபாங்கண்ணே. தக்காளி நிறைய கொண்டு முடியும். கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த மாதிரி இருந்ததா பொறுக்கிறதுக்கு டைம் பத்தலை. சரின்னு ஒரு கிலோ மட்டும் பொறுக்கிட்டு வந்தேன். பொ
பரவாயில்ல. தக்காளி நாற்பது ரூபா கிலோ மல்லிகை கடையெல்லாம்.
ஆ ஐயோ பொறுக்கணுன்னு ஒரு கிலோ பொறிக்கலாம். தக்காளி நிறைய தான் இருக்குது. எனக்கு டைம் இல்லைன்னு ஒடியாந்துட்டேன். நேரம் வச்சுக்கல. இவாள் இப்படி வாங்கிட்டு போயிடலாம். ரெண்டு முள்ளங்கி தொல்லி நல்லா தொல்லி செதுக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் அப்படி சொ செதுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நல்லா செதுக்கிட்டு கழுவிக்க கழுவி நம்ம சுரண்டி எடுத்துக்குவோம். இப்படி முள்ளங்கி பிடிக்காதவங்களுக்கு இப்படி சட்னி ஆட்டி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
பாருங்க, சூப்பராக சுரண்டிச்சு. இதனால் நல்லா ப்ரெஸ் நல்லா கழுவிட்டு வந்து நல்லா சுரண்டி எடுத்துடுவோம்.
சுரண்டி தான் பண்ணணுமா?
ஆமாங்கண்ணே, சுரண்டிக்கலாங்கண்ணே,
அதுக்கு இதுலயே சுரண்டிடலாமே.
சுரண்டிக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணலாம், சின்ன சின்னதாக வணக்கிறது தானே, சின்ன சின்னதாக கட் பண்ணலாம்.
ஓகேம்மா.
இப்போ காய் சுரண்டி எடுத்துக்கலாம். இப்போ இது பெரிய பிள்ளை சீவி போகலாமா? பச்சை சீவுறதுல ஏய் பச்சை சீவுறது.
இப்படி வருது, இதுலயே சீவிக்கலாம் போலயே, சூப்பரா வருது.
ஆ அதுக்கு ஒரு இதில் தான் சீவி நான் பச்சி போட்டேன். அந்த சட்னி தேவையானதை எடுத்து வச்சுட்டேங்கண்ணே. வெங்காயம் இன்னைக்கு கம்மியாக தான் போட்டுக்கிறேன்.
ஏன் வெங்காய விலை ஏறிடுச்சுன்னா?
வெங்காயம் சாயமாக இருக்குது. அஞ்சு கிலோ நூறுரூவாய்க்கு வாங்கி கொட்டி காய வச்சிருக்கிறேன்.
ம்.
அஞ்சு கிலோ நூறுரூவா. ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா ஒரு அஞ்சாறு மிளகா, தேங்காய் வந்து கொஞ்சம் நிறையா வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டோம்னா டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதனால் தேங்காய் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கை அள்ளி போடுவேன். கருவேப்பிலை தினேஷ் கொண்டு வந்தான், அவங்க வீட்டில் மரம் இருக்குதுன்னு ஒடிச்சிட்டு வந்தான். அதனால கருவேப்பிலை ஒரு கை. கருவேப்பிலை வச்சு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, முள்ளங்கி வந்து நல்லா சீவி எடுத்துருக்கிறேன், மெலிசாக சீவி இருக்கிறேன். நான் வந்து அந்த காய் சுரண்டுறதுல க வாழைக்காய் சுரண்டுற சைடு இருந்தது, அதை போட்டு சுரண்டு நல்லா நீட் நீட்டமாக அழகாக அப்படியே வந்திருக்குது. இது தனியாக தண்ணி சுண்டுற அளவுக்கு இது நல்லா வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த முள்ளங்கி வாசம் போகும். அதுக்கோசரம் அப்படி வணக்கி எடுத்துக்குவோம். இதெல்லாமே ரெடி. இது கூட கொஞ்சம் சீரகம் மிளகு வச்சுக்கலாம். ஸோ வந்து எண்ணெய் ஊற்றி முன்ன முள்ளங்கி வணக்கி நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ போட்டோம்மா, அதுல நீங்க என்ன வெள்ளிக்கிழமை என்ன சமைப்பீங்கன்னு கேட்டல,
ஆமாங்கண்ணே. ஆமாம், எல்லார் வீட்டையும் கேட்டு பாருங்க என்ன.
நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குறவங்க இன்னைக்கு என்ன சமைச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆ சரி சொல்லு.
பாப்போம் எத்தனை பேர் வருதுன்னு உனக்கு நான் அடுத்த வீடியோல உனக்கு காமிப்பேன்.
ஆ ஆ நீ சொல்ற. ஆ இன்னைக்கு நம்ம
பாப்போம். எல்லாருமே சாம்பார் தான் சொல்றாங்க.
ஆ ஆமாம்மா, நானும் கமெண்ட்ல பிடிச்ச பாத்தியா?
எல்லாருமே எல்லா வீட்லயும் சாம்பார் தான்.
ஆ இப்போ என்னங்கிற?
ஏன் சாம்பார் தவிர வேற எதுவும் வைக்க மாட்டீங்களா?
ஆ கேளுங்க, நீங்களா சொல்லுங்க. அதான் ஆடி வெள்ளி அன்னைக்கு வந்து என்ன என்னமோ பௌர்ணமி, அப்புறமேல இந்த சாமி கும்பிட்டாங்க கவுருலாம் வச்சு.
பௌர்ணமி பௌர்ணமி
அது எவ்வளவு நல்ல நாள் தெரியுமா? அன்னைக்கு செம்ம நல்ல நாள். அத்தை கூட சாமி கும்பிட்டாங்க அன்னைக்கு. எங்க சின்ன எங்க விக்கா அவங்க அம்மா சாமி கும்பிட்டாங்க. ஆ வரலட்சுமி நோம்பி, வரலட்சுமி இது சாமி கும்பிட்டாங்க.
நோம்பு. ம்.
சாக்கிட்டு விளையிலு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தட்டையில் வச்சு தாம்பூலமாக கொடுத்தாங்க. அதாவது சாப்பாடு வந்து அஞ்சு சாப்பாடு, அப்புறம் கூட தனியாக தாளித்து மொத்தம் ஏழு வகை செஞ்சு எல்லா சுமங்கலி பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்குமே பாக்கு மட்டையில் போச்சு. சாப்பிட்றீங்க அங்கேயும் சாப்பிட்டாங்க. எல்லாம் பக்கத்துல தான் அழைச்சிருந்தாங்க, எல்லாம் வீட்டுக்கிட்டேயே எல்லாம் அவங்கவுங்களும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்களும் அக்கா தங்கச்சி மூணு பேர் போனோம். அங்கேயே டேராக போட்டோம். நைட்டு ஒம்பது மணிக்கு தான் எல்லாம் ஒரே காமெடி தான். நீ மங்களித்துக்கு பொட்டு வை, நீ வை, நான் வைன்னு எல்லாம் காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்துட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் நான் சாப்பிட்டேன். அப்புறம் அப்பா கொஞ்சோண்டு எங்கள் அண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. நான் கொஞ்சம் சாப்பாடே எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் எங்கள் அண்ணி அந்த தாம்பூல தட்டம் தீபனேஷ்க்கும் கொடுத்துடுச்சு. எங்கள் அண்ணியை கொண்டு போய் கொடுனாங்க, கொண்டு வந்து தீபனேஷ் கொடுத்துட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் சூப்பராக நல்லா இருந்தது. கோயிலுக்கும் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரமாதம். நீங்களாம் தான் மிஸ் பண்ணிட்டு வர மாட்டீங்க, வரல, நானும் தான் போனேன்.
சரி ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ மிளகா இதை முன்ன வணக்கிட்டு அப்புறம் கூட முள்ளங்கி போட்டு வணக்கிறேன். பூண்டு வெடிக்கும், அதெல்லாம் ஊற்றி போட்டுக்கிறேன். தக்காளி தான் போடணுங்க. தக்காளி தனியாக போட்டு வணக்கிறேன் உங்கள்கிட்ட காட்டுறேன். தக்காளி ஒரு நாலா மூணா நமக்கு எவ்வளோ டேஸ்ட் வேணுமா தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு செய்யுங்க. சீர மிளகா கொஞ்சம் போட்டுக்கணும். சீர மிளகா பாருங்க ஒரு ஸ்பூனு கொஞ்சம் இப்படி ஏன்னா குட்டியாக இருக்கிறனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் அதை போட்டேன். நல்லா போட வச்சுக்கலாம். சாமியில் இந்த வரலட்சுமி சாமி கும்பிட்றோம்ல, அவங்க வந்து அமெரிக்காவில இருந்து, அமெரிக்கா தான் நினைக்கிறேன், ஊர் மறந்துட்டு அமெரிக்காவாக தான் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து என்கிட்ட கால் பண்ணி பேசுவாங்க எப்பயுமே. அப்புறம் அன்னைக்கு வீடியோ கால் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டுருக்காங்க. அது அப்படியே அலங்காரம் அழைக்காத அப்படியே இருந்தது. சனிக்கிழமை வீடியோ கால் என்கிட்ட காட்டினாங்க, பாருங்க அப்படி எப்படி இருக்குனாங்க, சூப்பரா இருக்குதுங்கிட்டே. அந்த இதெல்லாம் பார்த்தே நல்லா இருந்தது. உங்களை தான் நான் மிஸ் பண்ணிட்டேன், பக்கமா இருந்தா உங்களை கூப்பிட்டுருப்போம். அவங்க வந்து நிறைய விதமா ச செய்வாங்க. அதெல்லாம் பக்கம் இருக்கிறவங்க கூப்பிடுறாங்களா போறீங்களா, அவங்கவுங்க வீட்டுல சாப்பாடா பலகாரமா எல்லாம் அவங்க செஞ்சு கொண்டு போவாங்களாமா.
ம். ஆ. ம்.
இந்த சாமி காட்டுறவங்க வீட்டுக்கு.
ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி செய்றாங்க.
ஆஹ் ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரியா இருக்குது. நம்ம ஊர்ல போய் நாமெல்லாம் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு தான் வரோம். அந்த ஊர்ல வந்து எல்லாருமே கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு எல்லா சாப்பாடும் ஷேர் பண்ணிக்குவாங்க இருக்குது.
ம்.
நல்லா இருந்து சொன்னாங்க, சந்தோஷங்க அப்படின்னு.
அமெரிக்கா ட்ரிப்பு போயிட்டு வருவோம்.
அவங்க கூப்பிட்டுட்டே தான் இருக்கிறாங்க, வாங்க வாங்கன்னுட்டே தான் இருக்காங்க.
பாஸ்போர்ட் ஃபர்ஸ்ட் உனக்கு எடுக்கணும். பாஸ்போர்ட்டே இல்லாம எப்படி போறது?
ஆமா இல்ல பாஸ்போர்ட் இல்லை நமக்கு. ஸ்ரீலங்கா இருந்து வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து சன்டெக்ஸ் துணி எடுக்க வந்திருக்காங்க சனிக்கிழமை.
ஆ.
ஃபோன் பண்ணி கடைக்காரு இப்படி உங்க சர்வீஸ்ல வந்திருக்கிறாங்க, உங்கூட பேசணுமாமா வீட்டுக்கு வர அப்படின்னா. நாம வந்து ஈரோடு போயிட்டு மகனே, அப்புறம் போன்ல தான் பேசினேன். அப்புறம் அவங்களும் எல்லாரும் பேசிட்டு உங்க வீட்டுக்கு வரமா ஃபோன் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு வரேன் அப்படின்னாங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு தானம்மா. ஸ்ரீலங்கா போயிருக்காங்க, வரேன்னு இருக்காங்க. இந்த வாரத்துக்கு தான் ஊருக்கு போகலாம், வருவாங்க ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரேன்னாங்க, வாங்க அப்படின்னாங்க.
வரட்டும் வரட்டும்.
நல்லா வணங்கிடுச்சு. இது பாருங்க சூப்பராக வணங்கிடுச்சு. இதை அப்படியே மாற்றிப்போம். வணக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து வச்சுக்கோ. நல்லா வணக்காங்க, அரைகுறையாக வணக்காதீங்க. நல்லா வணங்கினா டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா பச்சை வாசமாக இருக்கும். அதுக்கோசரம் தான் நல்லா வணக்கணும். சேர்த்துக்கோ.
இதுக்கெல்லாம் எண்ணெயெல்லாம் ஊத்த வேண்டாமா?
இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்கண்ணே. எண்ணெய் ஊற்றி இந்த ஈரப்பதம் போகிற வரையும் நல்லா வணக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி முள்ளங்கி சட்னி செஞ்சிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி செய்வீங்களா வேற என்ன மாதிரி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
எனக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்வியே படுறேன் முள்ளங்கி சட்னி எல்லாம்.
இல்லை கண்ணே, நான் செஞ்சிருக்கேன் கண்ணே, செஞ்சு.
எப்பமா செஞ்ச?
உனக்கு நான் சொல்றேன்னா
அப்படியே இதுலயோட கலந்து விட்டுறேன் எங்க அம்மா.
முள்ளங்கி சட்னினா முள்ளங்கி சட்னின்னு மூஞ்சி ஒரு மாதிரியா போகும். அமெரிக்காவுக்கும் டெல்லிக்கும் போகும் உனக்கு மூஞ்சி. அதெல்லாம் ஏன் சொல்லுவாலும் சொல்லாத செஞ்சு வச்சா கம்முனு சாப்பிட்டுக்கோங்க. அதனால சொல்லாது. அப்புறம் இதில் செய்யலாங்கண்ணே, கேட்டில் செய்யலாம். கேட்டில் நினப்பு இருக்குதா? ஆ பாரு, உனக்கு அதான் நினப்பிலங்கிற.
தெரியலையே.
பீட்ரூட் சட்னியை செஞ்சதுல அது வந்து செவச்சவன் இருக்கிறனால அந்த கலர் எனக்கு பிடிக்காத செய்ய மாட்டேன். கேரட்டு சட்னியை செஞ்சுருக்கிறேன். முள்ளங்கி சட்னி ஏதோ ஒரு வாட்டி செஞ்சுக்கிறேன். எப்பவும் செய்ய மாட்டேன், என்னைக்காச்சும். இப்படி அதிகமாக இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, பருப்பில் போட்டு நிறைய திங்க முடியாது. அதான் இப்படி வந்து அப்படி சட்னியாக கொஞ்சம் அரைச்சிருவேன். ஆ எப்படி வணங்கிடுச்சு பாரு, கலர் மாறுற மாதிரி நல்லா வணக்கணும். தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா வர வரன்னு ஆயிடுச்சு.
அவ்வளோதானா?
ம் முள்ளங்கி வாசமே இல்லை, நல்லா இருக்குது. எப்படி பாரு, இது ஒரு சட்னி பாரு, கொஞ்சம்
இதுக்கு பதிலா இந்த மாதிரி எதை வணக்கி போட்டாலும் அதோட சட்னி ஆயிரும்.
சட்னி. ஆமாம்,
வாழைப்பழத்தை இந்த மாதிரி வணக்கி போட்டால் வாழைப்பழ சட்னியா?
வாழைக்காய் வாழைக்காய் போடுங்க.
வாழைப்பழத்துல தான் நல்லா இருக்கும். இல்லை ஆப்பிள் அந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பார்ப்போமா?
ஆப்பிள் சட்னியா?
நல்லா இருக்கும்.
அதான் ஒரு என் சாப்பிட அது ஒரு டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நல்லா இல்லாத எதுவுமே நல்லா இல்லாத போகாது, எல்லாமே நல்லா இருக்கும்.
சண்டே செய்யலாம்.
தக்காளி நாள் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்க, ஒரு அஞ்சாறு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது அஞ்சாறு இல்லை, எத்தனை தக்காளி? அஞ்சு ஒம்பது தக்காளி இருக்குது.
சின்ன சைஸ்ல.
சின்ன சைஸில் ஒம்பது தக்காளி. நான் ஒன்று ஒன்று எடுத்துட்டு எட்டு தக்காளி போட்டுக்கலாம், போதும். குட்டி குட்டியாக எட்டு தக்காளி. நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி மூணு தக்காளி சேர்த்திக்காங்க.
இது எல்லாத்தையும் அறுத்து வணக்கி எடுத்துக்கணும். ஏமா
ஆமாம், ஆ நல்லா கழுவிட்டு நல்லா அறுத்து போட்டு வணக்கி எடுத்து கூட உப்புகள் போட்டு ஒரு கொட்டை புளி போட்டு ஆட்டினா முள்ளங்கி சட்னி தயார். கொத்தரங்காய் பொரியலுக்கு கொத்தரங்காய் இருக்கணும். நாங்கள் இன்னும் பாருங்க, ஒரு சின்ன சைஸு, ஒரு குட்டி சைஸில் ஒரு புளி கொஞ்சோண்டு, ஏன்னா தக்காளி நிறைய இருக்காலும் கொஞ்சோண்டு புளி, உப்பு போட்டு எடுத்து வச்சு அரைக்கிறதுனே காரம் பத்தெல்லாம் போட்டுக்கிறேன். உப்பு போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா மஞ்சிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
போட்டு அரைச்சா தயாராமா?
தயார், அவ்வளோதான். நம்ம ஊரில் பத்து நாள் எதிர்பார்க்கப்பட்ட தறி வளம் அமைதியாக இருந்தது. நோம்பி பத்து நாள் லீவ் விட்டாங்க. இன்னைக்கு மோட்டர் போட்டாச்சு. இன்னமும் தறி சத்தமாக தான் இருக்கும். நல்லா இருந்தது பத்து நாள்.
ஆமா, அமைதியா இருந்துச்சு.
நீ அடிக்கணும்,
வாசனை சூப்பரா இருக்கு.
நீ சாப்பிட்டு பாரு. வீடியோக்குன்னு சொல்லாத, உண்மையை மட்டும் நீ சொல்லு. சட்னி எப்படின்னு முள்ளங்கி வாசம் ரவமா எடுத்துக்கிட்டு பாரு.
வாங்க டேஸ்ட் பார்ப்போம்.
எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? முள்ளங்கி வாசம் ரவமோட வச்சுக்கலாம். முள்ளங்கி வாசங்கிறதே இல்லைங்க. நம்ம பருப்பு எப்படி வறுத்து போட்டா இருக்குமா, பருப்பு சட்னி மாதிரியே இருக்குங்க.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குது.
நல்லா காரமா சூப்பரா சூப்பர் செமையா இருக்கு.
சட்னி அட்டி வச்சு ரெடி ஆயிடுச்சு. ரசம் நேற்று வச்சுருக்குது. அதான் கொத்தரங்காய் பொரியல் மட்டும்தான் செய்யறேன். சந்தையில் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன், அப்படியே இருந்தது. சரி சட்னிக்கு கடிச்சிட்டு ஏதாவது சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அதான் சரின்னு இன்னைக்கு கொத்தரங்காய் பொரியல் தான் செய்யறேன்.
சமையல்லாம் முடிஞ்சுதாம்மா?
நான் அதை முடிச்சு சாமி சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வேலைக்கு கிளம்புறேன். போய் தண்ணி குடி. பாருங்க, கொத்தரங்காய் பொரியல் ரெடி. நம்ம வீட்டுல முள்ளங்கி சட்னி தான். நான் வந்து கொஞ்சம் சாப்பாடு அங்கே போய் தான் போய் சொல்றேன். அதெல்லாம் கொஞ்சம் சட்னி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சாப்பாடு போட்டு இதுலயே வந்து கொத்தரங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போய் சாப்பிட வேண்டியதுதான்.
மக்களே காலை வணக்கம். காலை வணக்கம். என்னடா புது லொக்கேஷனா இருக்குன்னு கண்டிப்பா உங்களுக்கு தோணும். புது லொக்கேஷன்லாம் இல்லை, நம்மளுடைய புது வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே சின்ன சின்ன மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னென்னு காமிக்கிறேன். இதெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டுன்னு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகணும், நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும். அதை காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் பக்கம் நம்ம வீட்டோட டீட்டெயில் கேட்டீங்க. நான் வந்து மேக்ஸிமம் ஒரு நூற்றம்பது பேருக்கு பக்கத்தில் நான் டீட்டெயிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னா நான் எல்லாத்துக்குமே டீட்டெயில் கொடுக்குறேன். ஏன்னா ஒரே டைம்ல எல்லாத்துக்கும் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்து அவங்ககிட்ட பேச முடியாம, டீட்டெயில்ஸ் சரியான டீட்டெயில் கொடுக்க முடியாம அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னுக்கோசரம் நான் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர் அந்த மாதிரி தான் நான் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் சைடில் போடுறேன் எத்தனை பேர் நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு, நான் எத்தனை பேருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் ஒரு ப்ராப்பராக ரிப்ளை வந்து பண்ணோம்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னுக்கோசரம் வந்து நான் தெளிவான ரிப்ளைங்கனால ஒரு நாளைக்கு ஒரு இருபது பேர் பத்து பேர் அவ்வளோதான் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா கொடுத்துட்டு அவங்களும் கால் பண்ண நம்மளாலேயும் பேச முடியாமல் போயிடுச்சுன்னா என்னடா சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ சாரி, ரிப்ளை பண்ணாததுக்குமே ரொம்ப சாரி. நான் வந்து ஒன் பை ஒன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நான் நம்ம டீட்டெயில் கொடுக்குறேன். அண்டு நிறைய பேர் வந்துட்டு விற்க வேண்டாம், வாடகைக்கு கொடுங்க வாடகைக்கு கொடுங்க, இந்த மாதிரி வீடு கட்டவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவும் அதான் சொல்கிறாங்க, நானும் அதான் சொல்கிறேன். ஆனால் சுச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, அது நம்மளை எப்படி தள்ளுது பார்ப்போம். அது பாட்டுக்கு போகிற வழியில போகுது, என்ன நடக்குதோ நடக்கட்டும். நம்ம கான்டாக்ட் நம்பர் தரோம். நல்ல பார்ட்டியே கிடைச்சா கண்டிப்பாக சேல் தான். சேல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கடனை அடை அடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு குறிக்கோளாக இருக்குது. இப்போ இங்கே எதுக்கு வந்தேன் அப்படிங்கிறது தானே உங்களுடைய டவுட்டு. காமிக்கிறேன் பாருங்க. வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் நட்டப்ப நிறைய பேர் வந்து வாழை மரம்லாம் நடாதீங்க, வாழை மரம்லாம் கெடுதல் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அந்த வாழை மரத்துலேருந்து தான் இது வந்து மூணாவது தார், மூணு தார் அறுத்தாச்சு. இது வந்து மூணாவது, சாரி ரெண்டு தார் அறுத்தாச்சு. இது வந்து மூணாவது தார். இன்னும் மரத்தில் ரெண்டு தார் இருக்குது. அப்பயே நிறைய பேர் சொன்னப்போ நான் எங்கள் அம்மான்னு சொன்னேம்மா, மரம் என்னம்மா பண்ண போகுது, மரம் தானே, மரம் வந்து என்ன பண்ணும், மரம் பண்ணால் நல்லதை மட்டும்தான் பண்ணும், மரம் கெட்டதே பண்ணாது அப்படின்னு நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் ஆனால் நடக்கிற இதெல்லாம் பார்த்தா அட ஆமாம், ஒருவேளை அதனால தான் இருக்குமோ, ஒருவேளை அதனால தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தாட் வர வைக்குது. அதனாலேயே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு நாளைக்கு முன்பு.
ஸோ மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மரம் பக்கம் இங்கே இருந்தது. எல்லாத்தையுமே வெட்டியாச்சு. ப்ராப்பராக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு மரத்தில் தார் இருக்குது, அதனால தான் வந்துட்டு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. ஏன்னா தார் இருக்கும் போது வெட்டக்கூடாதுல்ல. ஸோ அதனால் அப்படியே விட்டாச்சு. வெட்டின மரத்தில் டிஸ்போஸ் பண்ணியாச்சு. பாருங்க, தார் வந்து இப்போ தான் நல்லா பிடிச்சி வந்திருக்கு இந்த மரத்தில். பக்கத்தால் அந்த மரத்துலேயும் ஒரு தார் இருக்குது இலைக்கு பின்னாடி. ஸோ இது வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாழை தாரோட வீடு வாங்கிக்கலாங்க. நிறைய பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து டீட்டெயிலாம் வாங்கியிருக்காங்க. ஒரு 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 அஞ்சாறு பேர் பக்கம் வந்து நேர்லேயுமே பார்த்துட்டாங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்குறவங்க யாருன்னா என்ஆர்ஐ, ஃபாரின்ல இருக்கிறவங்க, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களாம் வந்து டீட்டெயில் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து நேரில் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் டேட் கேட்டிருக்காங்க. இந்த இந்த த்ரீ டேஸ் லீவ் வருதுல்ல, அதுலேயே நிறைய பேர் டேட் கேட்டிருக்காங்க. நான் இன்னைக்கு வரட்டுமா இன்னைக்கு வரட்டுமான்னு. ஸோ அன்னைக்கு தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் நான் எல்லாத்துக்குமே டீட்டெயில் கொடுக்குறேன். ஒன்ஸ் வந்து யாராச்சும் அட்வான்ஸ் பே பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து வீடியோலேயே தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணாமல் இருப்பேன். அவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் சொல்லிட்டுனா சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஏன்னா உங்களை வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுல்ல, அதனால தான் இப்பயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன, ஒவ்வொருத்தராக எல்லாத்துட்டையும் ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கோசரம் தான் நான் பொறுமையாக எல்லாத்தையும் ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். அவ்வளோதாங்க. நேற்று கூட நே ஒரு ரெண்டு பேர் பேங்க் ஆஃபீஸரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு அண்ணனும் ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்க வீடெல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. மாமனார் மாமியார் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் இது பண்ணிடுறோம், ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பார்த்துட்டு போனாங்க, ஃபேமிலியோட வந்து பார்க்குறோம் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த வாழைத்தார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோம். கிட்டத்தட்ட எட்டு மணி ஆயிடுச்சு. அம்மா வந்து பாதி சமையலை முடிச்சே இருப்பாங்க. வாங்க டக்கு டக்குன்னு போய் சமையலை பார்ப்போம். வீடு வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த செல்ஃப் அடிக்கிற வேலையே கிடையாது. எல்லா ரூம்லேயும் நாங்கள் வந்து அந்த ரேக்கு நாங்களே அடித்து வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ரூமு. உங்களுக்கு வீட்டோடைய மேப் வந்து நான் இந்த ரெண்டு சைடு இங்கேயும் இங்கேயும் போடுறேன் பாருங்கள். ரூமோடைய டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்கும், என்னென்ன சைஸு என்னென்ன இதுன்னு எல்லாமே. ஸோ பெரிய ரூமு, நல்லா ஏர் வென்டிலேஷனோட வச்சுருக்கோம். இந்த ரேக்கெல்லாம் வந்து நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அது பேர் என்ன அந்த கபோர்ட் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். இது வந்து அம்மா அப்பாவோடைய ரூமு, இதுக்குமே இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக இது சைஸ் என்னன்னு எனக்கு தெரில, தெரிஞ்சால் நான் டெக்ஸ்ட்டில் போடுறேன். இதே மாதிரியே மேலே ஒரு ரூமு, இதே மாதிரியே மேலே ஒரு ரூமு, ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூமு. பாத்ரூமை காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்து ஆக்சுவலாக மாடர்னர் மாடலர் பாத்ரூம் தான் எல்லாமே. பக்கெட்டை கண்டுக்காதீங்க, அதாவது காலி பண்ணதுனால ஒரு டெம்பரரியாக வச்சுருக்கோம். எல்லாமே மாடலர் பாத்ரூம் தான். இங்கே பாருங்கள், டிசைன்லாம் நாங்கள் அவ்வளோ செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி போட்டோம். எல்லாம் ப்ரீமியம் ஷவர் பாருங்கள். பைப் எல்லாமே வந்து குவாலிட்டியான ஜாகுவார் பைப்பு. நான் ஏன் சேல் பண்ணுறேன்னா இங்கே பாருங்கள், மெயின்டைன் இல்லாமல் எல்லாமே இதாகுது. இது இப்படியே விட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அப்புறம் துருப்பு மாதிரி ஆயிரும். புது பைப் எல்லாமே பிராண்ட் நியூ. ஸோ எல்லாமே பிராண்டட், எல்லாமே ஜாகுவார் தான். எல்லா பைப்பும் ஜாகுவாரில் வாங்கி நாங்கள் தெரியும், நம்ம ஒரு ஒரு பில்டிங் கட்டி சேல் பண்ணுறாங்கன்னா அவங்க ப்ராஃபிட்டுக்காக எதையோ ஒன்று எதையோ ஒன்று கம்மி விலைக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்து போடு, அது நமக்கு லாபம் பார்க்கலாம், குவாலிட்டி இருக்கோ இல்லையோ, பார்க்க லுக் ஓகேவா இருந்தால் ஓகே அப்படின்னு தான் கட்டடம் கட்டி விற்கிறவங்களுடைய மைண்ட் தாட் அப்படி தான் இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம ஓன் ஓன் யூஸுக்கு கட்டின வீடுங்கிறதுனால இல்லை பிராண்ட் குவாலிட்டியாக தான் வேணும். நம்ம எத்தனை வருஷத்துக்கு வீடு வச்சுக்க போகிறோம், அத்தனை வருஷத்துக்கு நம்ம அந்த பைப்பு, டைல்ஸு, கேட்டு எல்லாமே அவ்வளோ ஒரு சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் தான் எல்லாமே வந்து குவாலிட்டியாக எடுத்து போட்டோம். ஸோ அதனால் வந்து அன்னைக்கு சொன்னதை அன்னைக்கு சொல்கிறேன். ஸோ வீடு வந்து ஓன் பர்பஸுக்கு ஒரு நல்ல வீடாக நீங்கள் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து உண்மையாலுமே இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. நான் ஒரு லூசுங்க, வந்ததே மெயின் ரீசனே இந்த வாழைத்தார் எடுத்துகிட்டு போக தான். அதை எடுக்காமல் வண்டி எடுத்துகிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு.
இந்த வீடியோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கை பக்குவம் சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
Okay, tata, bye, see you.
Tata, bye, see you. வாங்க நம்ம சாப்பிடலாம். நம்ம வீட்டில் முள்ளங்கி சட்னி கொத்தரங்காய் பொரியல்.
Okay, bye.
பாய்.